Welcome to Sugam health tips YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த உணவை எந்த உணவோட சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு ஆயுர்வேதம் வந்து இந்த மாதிரி நிறைய உணவுகளை வந்து பட்டியலிட்டு சொல்லியிருக்குங்க. அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒவ்வொரு உணவையும் சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குது அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லுதுங்க. ஆமாங்க, சில உணவுகளை வந்து சில உணவுகளோட சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி சேர்த்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் பல உபாதைகளை வந்து உண்டாக்கிருங்க. அது என்னென்ன உணவுகள்னு நம்ம விளக்கமாக பார்க்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நெஞ்சு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும், அஜீரணமாக இருக்கும், வயிறு வந்து உப்பசமாகவே இருக்கும், வாந்தி வர்ற மாதிரியே இருக்கும், கொமட்டிகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து எதனோட அறிகுறி அப்படின்னா, நீங்கள் வந்து உணவை வந்து சில உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் அப்படி சாப்பிட்ருக்கிறதுனால தான் உடல் வந்து தன்னோட எதிர்ப்பை தெரிவிக்கிறது தான் இந்த நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், அஜீரணம், வாந்தி இதெல்லாமே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேன், நெய் இந்த ரெண்டையும் சம அளவில் கலந்து நீங்கள் வந்து எதுலேயுமே சாப்பிடக்கூடாதுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா அது வந்து நஞ்சாகிடும். அந்த உணவு வந்து நஞ்சு மாதிரி ஆகிடும். அது வந்து உடலில் பல பிரச்சனைகளை வந்து உண்டாக்கிருங்க. தேனையும் நெய்யையும் சம அளவில் கலந்து நாம் வந்து சாப்பிடக்கூடாது, அது நஞ்சாகிவிடும். வாழைப்பழத்தை வந்து தயிர், மோர் கூட கலந்து சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் தயிர், மோர் எடுத்துக்க கூடாதுங்க. அதே மாதிரி பழங்கள் எல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது பழங்களை தனியாக தான் சாப்பிடணும். அதை வந்து உணவோட கலந்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. அப்படி உணவோட கலந்து நம்ம பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பழங்களில் இருக்கிற சத்துக்கள் வந்து நம்ம முழுமையாக நம்மளுடைய உடலுக்கு கிடைக்காம அது வீணாகிவிடும். ஸோ பழங்களை வந்து நீங்கள் தனியாக தான் சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி காய்கறிகள்லாம் நம்ம வந்து சமைக்கும்போது வெண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாதுங்க. இது வந்து நம்மளுக்கு அலர்ஜியை வந்து உண்டாக்கிரும். அதே மாதிரி மீன், கருவாடெல்லாம் சமைக்கும்போது பால், தயிர், மோர் எதுவுமே நம்ம எடுத்துக்க கூடாதுங்க. அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெண்மேகம் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து உண்டாகிரும். அதே மாதிரி ஆஸ்துமா, இந்த மாதிரி சளி தொந்தரவு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், தக்காளி, முள்ளங்கியை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி சமைத்த உணவையும் சமைக்காத உணவையும் கலந்து நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி கோதுமை இருக்கு இல்லையா, அந்த கோதுமையை வந்து நம்ம வந்து சமைக்கும்போது நல்லெண்ணெய் வந்து சேர்க்கக்கூடாது. கோதுமைக்கும் நல்லெண்ணெய்க்கும் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து கோதுமையில் வந்து நீங்கள் வந்து உப்புமா செய்கிறீங்க, கோதுமை ரவை இந்த மாதிரி உப்புமா செய்கிறீங்க, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பூரி செய்யும்போது நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துடக்கூடாது, ரெண்டுக்கும் ஆகாதுங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடும்போது பழங்கள் கூட நம்ம ஒரு கிழங்கு வகைகளை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது. சீஸ், வறுத்த உணவு, அதே மாதிரி உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து பழங்களோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஜீரண கோளாறு, செரிமான பிரச்சனையெல்லாம் உண்டாக்கிரும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்றப்போ எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு இந்த மாதிரி வந்து சிட்ரஸ், நெல்லிக்காய் கூட நம்மளுக்கு சிட்ரஸ் தான். இதெல்லாம் சாப்பிடும்போது நீங்கள் பால் வந்து எடுத்துக்கக்கூடாதுங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸுக்கும் பாலுக்கும் வந்து ஆகாது, எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி நான்வெஜ் சமைக்கிறப்ப தேன் கலக்கவே கூடாது. நான்வெஜ்ஜுக்கும் தேனுக்கும் செட் ஆகாதுங்க, அலர்ஜியை உண்டாக்கிரும். இறைச்சி கூட தேன் வந்து கலந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இறைச்சி கூட முள்ளங்கியை கலந்து சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி சாப்பிட்டிங்கன்னா ரத்தம் வந்து நச்சுத்தன்மையாக மாறிவிடும். இறைச்சி கூட வந்து முள்ளங்கியை சேர்க்கவே கூடாதுங்க. கீரையோட சில பொருட்களை சேர்த்து நம்ம சாப்பிடவே கூடாதுங்க. மீன், கருவாடு, பால், தயிர் இந்த மாதிரி உணவுகளை எல்லாம் கீரையோட சேர்த்து சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இந்த மாதிரி ஒன்றுக்கொன்று முரண்பாடான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னா பல பிரச்சனைகளிலிருந்து நம்ம வந்து தப்பித்து கொள்ள முடியும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.